12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.1 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். பின்வருவனவற்றின் காலம் மற்றும் வீச்சு காண்க. Y equal to sin 7x, y equal to minus sin of 1/3x, y equal to 4 sin of minus 2x என வினாவில் மூன்று சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தீர்வில் முதல் சப்டிவிஷன் எடுக்கிறோம். Y equal to sin 7x. காலமும் வீச்சும் கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். Y equal to a sin bx என்ற பொது வடிவத்தில் சமன்பாடு அமையும் பொழுது வீச்சு கணக்கிடுவதற்கான நிபந்தனை modulus of a, modulus of a. காலம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை 2 pi by modulus of b. இதில் a என்பது sin bx, அதாவது sin எக்ஸோட பெருக்கி இருக்கக்கூடிய கெழுவையும், b என்பது எக்ஸ் என்ற அதாவது கோணத்தோட பெருக்கி இருக்கக்கூடிய மதிப்பையும் குறிப்பிடும். Y equal to sin 7x என்ற சமன்பாட்டில் ஏயின் மதிப்பானது +1, b என்பது எக்ஸினோட பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு 7. எனவே வீச்சு எப்படி எழுதலாம்? வீச்சு modulus of a, modulus of 1 equal to மதிப்பு +1 ஆகும். காலம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை 2 pi by modulus of b, 2 pi by modulus of b, பியின் மதிப்பு 7, மாடுலஸ் ஆஃப் 7, 2 pi divided by modulus of 7. மாடுலஸில் மைனஸில் இருந்ததுனால ப்ளஸ்ன்னு கொடுப்போம். இங்கே ப்ளஸ் 7ன்னே இருக்குது. எனவே மாடுலஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளஸ் 7ன்னு மதிப்புகள் கொடுக்கலாம். காலத்தின் மதிப்பானது 2 பை பை 7 ஆகும். இரண்டாவது subdivision y equal to minus sine of ப்ராக்கெட்டில் 1/3 பெருக்கல் எக்ஸ்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சைனோட பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய கெழுவானது ஏயின் மதிப்பாகும். ஏ என்பது -1, பி என்பது எக்ஸின் பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு, பியின் மதிப்பானது 1/3. வீச்சு கணக்கிடுவதற்கான நிபந்தனை மாடுலஸ் ஆஃப் ஏ, ஏயின் மதிப்பு -1, மாடுலஸ் ஆஃப் -1. மாடுலஸில் -1 எனும் பொழுது மதிப்பு +1ன்னு தான் கொடுப்போம். எனவே வீச்சின் மதிப்பு +1. காலமானது 2 pi by modulus of b, 2 pi divided by பியின் மதிப்பானது 1/3, மாடுலஸில் கொடுக்குறப்ப மாடுலஸ் ஆஃப் 1/3. 2 பை பை மாடுலஸில் ப்ளஸ் 1/3ன்னு இருந்தாலும் மாடுலஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1 பை 1/3ன்னு கொடுக்கலாம். பொதுவான டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பு நியூமரேட்டருக்கு சேஞ்ச் ஆகிறப்ப பெருக்கல்ல மாறும். எனவே 2 பை பெருக்கல் 3 எனும் பொழுது காலத்தின் மதிப்பானது 2 பை பெருக்கல் 3ன்னு வரும். 6 பைங்கிறது மதிப்பாகும். மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரும். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது y equal to 4 sine of minus 2 x.
சைனோட பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய கெழுவின் மதிப்பானது 4. எனவே ஏ என்பது ஏயின் மதிப்பு 4. எக்ஸோட பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பு மைனஸ் 2 என்பதால் பியின் மதிப்பானது மைனஸ் 2. வீச்சு கணக்கிடுவதற்கான நிபந்தனை. வீச்சு என்பது எதை குறிப்பிடும்? Modulus of A modulus of 4 எனும் பொழுது மதிப்பு 4. காலத்தின் மதிப்பானது காலம் 2 pi by modulus of B. 2 pi by பியின் மதிப்பானது மைனஸ் 2. அப்போ மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 2ன்னு எழுதலாம். மாடுலஸில் மைனஸில் இருக்கிறப்பையும் மதிப்பு ப்ளஸில் கொடுப்போம். இப்போ 2 பை பை 2, 2 2 கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு பை. காலத்தின் மதிப்பு ப்ளஸ் பை ஆகும். Thank you.